அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalaimagal academy. நான் உங்கள் ஜனனி. நேற்று வந்து மேக்ஸ் வந்து ரிவ்யூ 12 வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தோம். ஸோ ஒரு 5 கொஷின் எடுத்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போவும் ஒரு 5 கொஷின் நம்ம எடுத்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெடியாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஒரு கொஷினுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நோட் போட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா பார்த்தோம்னா ரிவ்யூ 13ல் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கும் 5 கொஷின் ரிவ்யூ பண்ணுறோம் இல்லையா? ஸோ அப்போ பாருங்கள், 10 ரிவ்யூனா நம்ம அதிலே மேக்ஸிமம் கொஞ்சம் வந்துட்டோம், ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு நோட் போட்டு மேக்ஸுக்குன்னு செப்பரேட்டாக நோட் போட்டுட்டு இந்த ஒரு ஒரு சம்மையும் ரைட் பண்ணிவிட்டு வித் ஆப்ஷனோடவே ரைட் பண்ணுங்கள். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்ஷனோட ரைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் எக்ஸ்ப்ளனேஷனோட நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ரைட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் ஓல்டு கொஷின் பேப்பரில் இருந்து ஸோ ஒரு 5 கொஷின் நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம ஈஸி லெவல், மாட்ரேட் அண்ட் அதுக்கப்புறம் தான் டிஃபிகல்ட் அப்படின்னு போக போகிறோம். ஸோ எடுத்த உடனே நான் உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இந்த மாதிரி போடணும் அந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸ் மேலே ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எனக்கு மேக்ஸ் வரமாட்டுது, எனக்கு மேக்ஸ் பிடிக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தோம்னா இதே மாதிரி டிஃபிகல்ட்டாக சம்ஸாக வச்சோம்னா ஸோ உங்களுக்கு மேக்ஸ் மேலே இருக்க இன்ட்ரெஸ்டே போயிடும், ஓகேங்களா? ஸோ அதனால் ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸி, மாட்ரேட், டிஃபிகல்ட் அந்த ஸ்டேஜ் 3 ஸ்டேஜாக போகலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து வருவது என்ன? அதாவது இங்கே வந்து ஒரு லைன் கொடுத்துட்டாங்க. ஸோ what next அப்படின்னு தான் நம்ம கொஷின். ஸோ என்னன்னா C plus Y, D plus X plus 1, E plus W plus 2, F plus V plus 3. So what next அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே நம்மள பல பேர் என்னவோ ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க, என்னவோ கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுவாங்க. இது ரொம்பவே ஈஸி தான். ஸோ பயப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து நமக்கு புரியாத மாதிரி ஏதோ நம்ம லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஒரு குட்டி லாஜிக் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே போதும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இதுவை கற்றுக்கல, நமக்கு தெரியல அப்படின்ற வரைக்கும் மட்டும்தான் நமக்கு பயம் இருக்கும். ஸோ அதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது மேலே இருக்க பயமே போயிடும், ஓகேங்களா? ஸோ இப்போது இங்கே என்ன ஒரு லாஜிக் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து நமக்கு சி இருக்கா, செகண்ட் டி, நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ சி டி. நெக்ஸ்ட் பாருங்க, கமாக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து இ அண்டு நெக்ஸ்ட் வந்து எஃப். அப்போ கண்டிப்பாக என்னதான் வரும், ஜி தான் வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஆப்ஷன் பார்க்கலாம். ஏல வந்து ஜியில் ஸ்டார்ட் ஆகலை, ஸோ அதை நம்ம ஒமிட் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா நமக்கு இங்கே 3 இடத்த வந்து ஜியில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன வரணும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் லாஸ்ட், ஸோ லாஸ்ட் பார்த்தோம்னா இங்கே பாருங்க. ஸோ இங்கே எதுவுமே இல்லைன்னா 0 இருக்கிறது தான் நமக்கு மீனிங் வருங்களா? ஸோ அப்போது இங்கே 0 வருது, அங்கே 1 வருது, இங்கே 2, இங்கே 3. அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? ஸோ கண்டிப்பாக +4 அப்படின்றது தான் வரும். ஸோ நமக்கு இங்கே எல்லாம் அந்த மூணு ஆப்ஷனுமே ஜி இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் 4 இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது சென்டரில் இருக்க அந்த லெட்டர் தான். ஸோ நம்ம கண்டுபிடிக்கலாம். என்னன்னு பார்த்தோம்னா இப்போது சென்டர் பாருங்க, நமக்கு வந்து ஏதோ ரிவர்ஸ்ல வர மாதிரி தெரியுதுங்க இல்லையா? ஸோ நமக்கு இங்கே யூ வந்தா U V W X Y. So பாருங்க, எல்லாம் ரிவர்ஸ்ல நமக்கு வந்துட்டு இருக்கா. ஸோ அப்போ கண்டிப்பாக இங்கே என்னதான் ஆன்சர் வரும் அப்படின்னா option D G plus U plus 4. So ஈஸியான கொஷின் தான். இங்கே வந்து நமக்கு ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, இது என்னவோ வேற மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், ஓகேங்களா? ஸோ ரொம்பவே ஈஸி தான். அண்ட் நம்ம கூட ஜெயசித்ரா மேம் வந்திருக்காங்க, சிங்கராஜ் சார் இருக்காரு, வில்லு விஜய் சார் வந்துட்டாங்க. ஸோ கரெக்டாக ஆன்சரும் கொடுத்துட்டாங்க. அண்ட் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்செட் ஆகிட்டு விட்டுட வேணாம், ஓகேங்களா? ஸோ கொஷின் மட்டும் தான் ஒரு மாதிரி இருக்கும், பட் ஆன்சர் வந்து சட்டுன்னு நம்ம போட்டுடலாம். சரி, செகண்ட் கொஷின் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து என்னன்னா ஒரு சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 123 into 999 plus 123, ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனை பார்த்தோம்னா எல்லாம் 5 டிஜிட் 6 டிஜிட்க்கு மேலே போகுது. ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்து பயப்பட வேணாம். ஸோ சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் பண்ணலாம். ஸோ இப்போது நம்ம வந்து இதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும்? ஸோ 123 into 999. So இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டு போனால் எவ்வளோ பெருசாக போகும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன ஒரே ஒரு ஸ்டெப் போட்டால் போதும். என்னன்னா இப்போ இந்த 999 இருக்கு இல்லையா? ஸோ இந்த 999 என்ன பண்ண போகிறோம்னா 1000 - 1 அப்படின்றத ரைட் பண்ண போகிறோம். எதுக்கு பதிலாக? ஸோ இந்த 999 இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக நம்ம 1000 - 1 அப்படின்றத மட்டும் போட்டால் போதும், ஓகேங்களா? ஸோ இப்போது என்ன பண்ணலாம்னா இங்கே என்ன இருக்கோ அப்படியே எடுத்து எழுதிடலாம். ஸோ 123 இங்கே மல்டிப்ளை சிம்பிள் இருக்கிறதுனால மல்டிப்ளை ரைட் பண்ணிட்டு ஸோ 999. ஸோ அதுக்கு பதிலாக தான் ஆல்டர்னேட்க்கு என்ன எழுதலாம்? ஸோ 1000 - 1 அப்படின்றது எழுதிடலாமா? ஸோ இந்த 123 இந்த +123 அப்படியே இருக்கட்டும். ஸோ ஃபர்ஸ்ட்டு இதை ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 123 ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த 1 2 3. ஸோ இப்போ நமக்கு ஸ்கூல் டேஸ்லேயே படிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு ப்ராக்கெட்டில் வந்ததுன்னா ஸோ ஃபர்ஸ்ட் இதை மல்டிப்ளை பண்ணிவிட்டு தென் இதை மல்டிப்ளை பண்ணுமா? ஸோ 123 கூட 1000 மல்டிப்ளை பண்ணால் ஒன்றுமே இல்லை. ஸோ 3 ஜீரோவை எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஸோ -123. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த +123க்குல ஸோ அதை நம்ம ஜாயின் பண்ணி ஒரே சென்டென்ஸாக எழுதிடலாம், ஓகேங்களா?
So 123000 minus 123. So இப்போ வந்து நமக்கு ப்ளஸ் 123ன்றது இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இதை மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 123 ஆட் பண்ணிவிட்டு நமக்கு எதுக்கு இவ்வளோ ஸ்டெப்லாம், ஸோ வேண்டாம். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், ப்ளஸ் 123யும் மைனஸ் 123யும் கேன்சல் ஆகிடுமா? ஸோ ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுமா? ஸோ ரிமைனிங் என்ன கிடைக்கும்? ஸோ 123000 அப்படின்றது கிடைக்குமா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுமேன்ட்டு தான் கொஞ்சம் மெதுவாக சொல்கிறேன். ஸோ கொஷினில் நீங்கள் இந்த கொஷின்லாம் ஒரு 2-3 டைம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். ஸோ கொஷினை ஒரு டைம் ரைட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ முக்கியமாக நம்ம இந்த ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் எதுக்கு ரிவ்யூ பண்ணுறோம்னா, ஸோ சம்டைம் வந்து இதே கொஷின்ஸ் நமக்கு எக்ஸாமுக்கு வந்துடும். அப்படி இல்லைனா இந்த மாடலில் ஸோ நம்பரை மட்டும் நமக்கு சேஞ்ச் பண்ணி நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க, ஓகேங்களா? அண்ட் முக்கியமாக இப்போ புதுசாக வர டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வராங்க இல்லையா, ஸோ ஆஸ்பிரன்ஸ் அவங்களுக்காகவும் மேக்ஸ்னாலே கொஞ்சம் பயம், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காகவும் தான் நான் கொஞ்சம் மெதுவாகவே போகிறேன், ஓகேங்களா? சரி, இந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி 123000. ஸோ நம்ம வில்லு விஜய் சார் ஆன்சர் பண்ணிட்டாங்க. நம்ம கூட பிரபாகரன் சார் வந்திருக்காங்க. Welcome sir. And third question என்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். ஒரு செவ்வகத்தின் நீளம் 12 மீட்டர், அதன் அகலம் 8 மீட்டர் எனில் செவ்வகத்தின் சுற்றளவு. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் இல்லையா? ஸ்கூல் டேஸ்லேயே நம்ம இதெல்லாம் இப்போ ஃபார்முலாலாம் படிச்சிருப்போம். ஸோ நிறைய டைம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். ஸோ இங்கே என்னென்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம 12 80 என்ன பண்ணிக்கணும், ஆட் பண்ணிக்கணும். ஸோ 12 80 ஆட் பண்ணால் 20. ஸோ இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆன்சர் வரும்னா, ஸோ 40, ஆப்ஷன் பி 40 அப்படின்றது ஆன்சர். ஸோ ஏன் இங்கே வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படின்னா 2 into L plus B அப்படின்றது நமக்கு ஃபார்முலா இல்லையா, சுற்றளவு ஃபார்முலா. ஸோ அதுக்காக தான் எல் நீளம், பி வந்து நமக்கு அகலம் இல்லையா. ஸோ அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா 2ஆல் மல்டிப்ளை பண்ணிடுறோம். ஸோ ஜஸ்ட் ரொம்பவே ஈஸியான கொஷின் தான். அண்டு நோட்டில் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர்த் கொஷின் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் நிறைய நம்பரை எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இந்த லாஸ்ட் பாக்ஸில் என்ன வரும் அப்படின்றத நம்ம கொஷினாக கேட்டிருக்காங்க. ஸோ என்ன வரும் அப்படின்றத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ இப்போ இதை பார்த்தோம்னா ஏதோ ஒரு லாஜிக் வந்து இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தோணுதா? ஸோ இந்த மாதிரி லெட்டர் ரிலேட்டடாக நமக்கு கொஷின் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு A to Z வரைக்கும் நம்ம எழுதி வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ எழுதிட்டு அது கூட நம்பர்ஸும் நம்ம ரைட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் ஒரே ஒரு முறை மட்டும் நான் இங்கே ரைட் பண்ணுறேன். So A B C D ஸோ எம் வரைக்கும் ரைட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், பேக் சைட்லேருந்து ரைட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ரைட் பண்ணியாச்சா? ஸோ இப்போ நமக்கு என்னன்னா நம்பர்ஸ். ஸோ இங்கே வந்து 25, ஸோ லாஸ்ட் ஒன் வந்து 26. ஓகேங்களா? ஸோ ரைட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இங்கே என்ன லாஜிக் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த கொஷின் பாருங்களேன். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஜிங்கிறது இங்கே என்ன, ஸோ ஜின்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிக்கு நேராக என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 7 அப்படின்றது இருக்கா? ஸோ ஜிக்கு நேராக நான் 7 ரைட் பண்ணிடுறேன். அண்ட் ஜே இருக்கா? ஸோ ஜேக்கு நேராக என்ன நம்பர் இருக்குது, 10 இருக்கா? ஸோ 10. அண்டு பிக்கு நேராக என்ன நம்பர் இருக்குது, ஸோ 16 அப்படின்றது இருக்குது, 16. ஸோ இப்போ இதில் ஒரே ஒரு லாஜிக் தான். அது என்னன்னு பார்த்தோம்னா இங்கே 7ஐயும் 10ஐயும் ஆட் பண்ணிட்டு அதுலேருந்து என்ன ஆன்சர் வருதோ அதில் 1 மட்டும் மைனஸ் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ரொம்ப குழப்பலாம் வேணாம். ஜிங்கிறது நமக்கு 7, ஸோ நான் 7 ரைட் பண்ணிடுறேன். ஜேங்கிறது நமக்கு 10, ஸோ நான் 10ஐயும் ரைட் பண்ணிடுறேன். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் 17 வருமா? ஸோ இந்த பீன்ற வேல்யூ எப்படி அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இதிலிருந்து -1 போட்டால் 16 வருமா? ஸோ 16க்கு வந்து என்ன லெட்டர்னா பி. ஸோ அதுதான் ரைட் பண்ணியிருக்காங்க. வேணும்னா செகண்ட் ஒன் இதுவையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் பாருங்க என்ன இருக்குன்னா பி வந்து நமக்கு 2. ஸோ நான் 2 ரைட் பண்ணிடுறேன். கேன்றது வந்து பார்த்தோம்னா 11. ஸோ நம்ம 11ஐ ரைட் பண்ணிட்டு ஸோ என்ன ஆன்சர் வரும்னா 13 வருமா? ஸோ 13ல இருந்து ஒரு நம்பரை மைனஸ் பண்ணால் 12 வருமா? ஸோ இங்கே 12 அப்படின்றது எல்லுக்கு நேராக இருக்கா? ஸோ அப்போ நான் தான் நமக்கு ஆன்சர். பாருங்க, இங்கே எல்லுன்றது அப்ளை பண்ணியிருக்காங்களா? ஸோ இதே மெத்தடில் தான் லாஸ்ட் இருக்கிறதையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே எஃப் இருக்கா? ஸோ எஃப்னா நமக்கு 6. ஸோ 6 ப்ளஸ் என் அப்படின்றது நமக்கு வந்து 14. ஸோ 14 ரைட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணால் நமக்கு 20 கிடைக்கும். பட் நம்மளுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ மைனஸ் அப்படின்றத பண்ணணும் இல்லையா? ஸோ -1, அப்போ 19 அப்படின்றது கிடைச்சிடும். ஸோ 19 எங்கே இருக்குது பாருங்க. ஸோ 19 வந்து நமக்கு எஸ் அப்படின்றதுல இருக்கா? ஸோ அப்போது எஸ் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்க்க தான் நான் எதுவும் வந்து ரொம்ப கொச கொசன்னு எழுதி வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த மாதிரி ஆல்ஃபாபெட்டை ஃபஸ்ட்டு ரைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான நம்பர்ஸை ரைட் பண்ணிக்கணும். ஸோ ரைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து ஜஸ்ட் அந்தந்த நம்பர்ஸ்க்கு நேராக என்னென்ன வந்து லெட்டர் வருது அப்படின்றத பார்த்துட்டா போதும். ஸோ அதை வச்சு நம்ம கெஸ் பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்பவே ஈஸியான கொஷின் தான். ஸோ இந்த மாதிரி ரீசனிங் கொஷின்ஸ்லாம் எடுத்து நீங்கள் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபிஃப்த் கொஷின் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் விகிதம் 5:6, மாணவர்களோட எண்ணிக்கை வந்து 30ன்றதை கொடுத்துட்டாங்க. எனில் மாணவிகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த சம் பார்த்தோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்கோம். ஸோ நமக்கு அந்த ஸ்டெப்பெல்லாம் எதுவுமே வேண்டாம், ஒரு குட்டியோட ஒரு லாஜிக் மட்டும்தான். ஸோ என்னன்னு பாருங்க. ஸோ இங்கே நமக்கு 5:6 அப்படின்ற ரேஷியோ கொடுத்துருக்காங்களா? இங்கே மாணவர்களோட எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க. ஸோ 5ங்கிறது மாணவன், 6ன்றது நமக்கு வந்து மாணவி இல்லையா? ஸோ மாணவருடைய எண்ணிக்கை வந்து 30ன்றது கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே நமக்கு மாணவிகள் வந்து என்ன அப்படின்றது தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் ரொம்ப ஈஸி தான். ஸோ 30 நமக்கு எந்த டேபிளில் 30க்கு நெக்ஸ்ட் நம்பர் வந்து நம்ம சால்வ் பண்ணால் 6 கிடைக்கும். அதாவது இப்போது நம்ம இதை எப்படி சொல்லலாம்னா, இப்போ 30 இருக்கா? ஸோ 36ன்றதை ரைட் பண்ணோம்னா நமக்கு பாருங்கள், சால்வ் பண்ணி பாருங்கள். 5 6 are 30, 6 6 are 36 கிடைச்சிச்சிங்களா? So same டேபிளில் நமக்கு பார்த்தோம்னா 5:6 அப்படின்ற ரேஷியோ கிடைக்குதா? ஸோ அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாலாம் ஒன்றும் ரைட் பண்ண வேண்டாம். ஸோ நமக்கு வந்து ரெண்டு ரேஷியோனா சேம் டேபிளில் நமக்கு கேன்சல் ஆகும், பாயிண்ட்லலாம் நமக்கு இதில் வராது. ஸோ அதனால் சேம் டேபிளில் யோசிச்சு பார்க்கணும். ஸோ 5 இதை வந்து 6 மல்டிப்ளை. ஓகேங்களா? ஸோ 5 6 are 30. இங்கே வந்து பார்த்தோம்னா 6 6 are 36, அவ்வளோதான். ஸோ 6 6 are என்ன கிடைக்கும்? 36, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஈஸியாக இருந்துச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ ஈஸியான கொஷினுக்கெலாம் ஷார்ட்கட்டோ இல்லை வந்து கொஷினை பார்த்தோன்னா ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் சில கொஷின்ஸ்லாம் வந்து நமக்கு ஷார்ட்கட் வராது. ஸோ அப்படியே நம்ம ஷார்ட்கட் இது பண்ணாலுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா அதில் மிஸ்டேக் பண்ணவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் மட்டும் நம்ம நல்லா ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு 5 சம்ஸ் ஓல்டு கொஷின் பேப்பர்லேருந்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஸ்பீடும் வரும். இன்கேஸ் இதே கொஷின் நமக்கு எக்ஸாமில் கேட்டுட்டாங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து நம்ம அந்த கொஷினை பார்த்த உடனே கூட நம்மளால் ஆன்சரும் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் ரிவ்யூ கொடுத்துட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களை மாதிரி படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெய்லியும் ஓல்டு கொஷின் பேப்பர்லேருந்து மேக்ஸ் வந்து குறிப்பாக, ஓகேங்களா? ஸோ குறிப்பாக மேக்ஸ் வந்து நம்ம 5 கொஷின் எடுத்து பார்க்கலாம். ஸோ மேக்ஸ் மட்டும்தானா, மற்ற சப்ஜெக்ட் இல்லையா அப்படின்னா இல்லை. மற்ற சப்ஜெக்ட் வந்து நம்ம 9 o'clock live test நம்ம போயிட்டுருக்கு. ஸோ ஓல்டு கொஷின் பேப்பர்லேருந்து நம்ம 9 o'clock வந்து டெஸ்ட்டு ரைட் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்னும் அந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணலை அப்படின்னா ஸோ ப்ளீஸ் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு அதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ அண்ட் சிங்கராஜ் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, increase number of question please. So ஓகேங்க சார், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரே நாளில் வந்து பார்த்தோம்னா ஒரு 10-15 கொஷின் பார்த்தோம்னா உங்களுக்கு போர் அடிச்சிடுமோ அப்படின்னு தான் யோசிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ 5 5னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியாது இல்லையா? ஸோ அதனால தான். அண்ட் இன்னைக்கு நாம கூட லைவ்ல இணைஞ்ச நம்மளுடைய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நம்ம டெய்லியும் நல்லா படிக்கலாம். ஸோ நிறைய மேக்ஸ் கொஷின் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தோம்னா நம்மளுடைய டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் வந்து டெய்லி 5 கொஷின்ஸ் வந்து ஓல்டு கொஷின் பேப்பரில் இருந்து அண்ட் நம்ம ப்ராக்டிஸ்க்காகவே 5 கொஷின் வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம ஆன்சர் வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதுலேயும் நமக்கு வந்து டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு நம்ம இன்னைக்கு நைட் 9 o'clock டெஸ்ட்டில் மீட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இது கலைமகள் அகாடமி, நான் உங்கள் ஜனனி. Thank you.